புதுச்சேரி அருள்மிகு கதிர்வேல் எழுந்தருளியுள்ள சுப்பிரமணிய சுவாமி அவதார வைகாசி விசாகத்தை முன்னிட்டு நூற்றி எட்டு பால்குட அபிஷேகம் மற்றும் நூற்றி எட்டு சங்க அபிஷேகம் நடைபெற்றது. புதுச்சேரி கதிர்காமம் அருள்மிகு கதிர்வேல் சுவாமி ஆலயத்தில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி அவதார வைகாசி விசாகத்தை முன்னிட்டு நூற்றி எட்டு பால்குட ஊர்வலம் மற்றும் நூற்றி எட்டு சங்காபிஷேக வைபவ விழா நடைபெற்றது. இதற்காக காலை ஏழு மணிக்கு நூற்றி எட்டு சங்கு ஸ்தாபனம் செய்யப்பட்டது. தொடர்ந்து நூற்றி எட்டு பால் குடங்கள் அருள்மிகு முத்துமாரியம்மன் ஆலயத்திலிருந்து புறப்பட்டு மாட வீதி வழியாக வலம் வந்து முருகன் ஆலயத்தை வந்தடைந்தது. அங்கு நூற்றி எட்டு பால் குடத்தில் சுவாமிக்கு மகா அபிஷேகமும் ஆராதனையும் நடைபெற்றது. தொடர்ந்து நூற்றி எட்டு சங்க அபிஷேகம் நடைபெற்றது. இதில் மகா தீபாராதனையும் உடன் பிரகார உற்சவம் நடைபெற்றது. தொடர்ந்து கலந்து கொண்ட பக்தர்களுக்கு பிரசாதங்கள் வழங்கப்பட்டது. குழந்தை பாக்கியம் இல்லாத தாய்மார்கள் மற்றும் திருமணமாகாத கன்னி பெண்கள் உடனடியாக திருமணம் ஆகும் என்பது ஐதீகம். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாக அதிகாரி இளங்குமரன் மற்றும் உபயதாரர் வெள்ளாளர் வீதி கிருஷ்ணமூர்த்தி குடும்பத்தார் உள்ளிட்ட பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர்.